Hi, hello, welcome. பார்த்தீங்கன்னா எங்கள் கிச்சனில் கிச்சன் டாப் மட்டும் நான் இப்போ காட்ட போகிறேன். என்னென்னா இந்த இடத்துல பாத்திரமெல்லாம் கழுவி கமுத்திடுவேன். இந்த டிஃபனில் இருக்கிறது வந்து மாவு, பழைய புளிச்ச மாவு. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு வெள்ளி நகைகள், கால் கொலுசு, மிஞ்சி இந்த மாதிரி எதனாச்சும் இருந்துச்சுன்னா, கருத்து போயிருந்துச்சுன்னா இதில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா அந்த அழுக்கெல்லாம் எடுத்து நல்லா பாலிஷ் ஆன மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து எப்போவுமே சிங்க்கெல்லாம் சுத்தமாக வச்சுக்கோங்க. பாத்திரத்தெல்லாம் போட்டு போட்டு அதில் டம்ப் பண்ணி வைக்காதீங்க. அப்பப்போ கை கழுவி பாத்திரத்தோட கையோடு கழுவி வச்சுருங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டு, நல்லா கரெக்டாக சிங்க்கு நேரே கட்டி வச்சுருக்குறோம் ஜன்னலில். இதில் பாத்திரம் கழுவி கமுத்துனோம்னா தண்ணி பூரா கீழே விழுந்துடும். நோ ப்ராப்ளம், எல்லா பக்கம் ஈரமாகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து விளக்கறக்காக நான் ஒரு டப்பா வச்சு அதில் ஒரு ஸ்க்ரப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். நைட் நேரத்தில் இந்த ஸ்க்ரப்பரை நல்லா அலசி காய வச்சிடணும், இதோடையே போட்டு வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன செம்பு தவளையில் தான் தண்ணி ஊற்றி வச்சு நான் குடிப்பேன். இருக்குது எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஆரோ வாட்ரு இருக்குது. ஆனால் நான் பெரும்பாலும் இந்த மாதிரி செம்பில் ஊற்றி வச்சு குடிக்கிறேன். அது ரெண்டு மிக்ஸி ஜார், அது வந்து ஜூஸ் போடுறது. பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கரண்டி, குழம்பு கரண்டி, சாப்பாட்டு கரண்டி இதெல்லாம் ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வைங்க. ஏன்னா இதில் வந்து கொசு, பூச்சிகள் எல்லாம் உட்காரும். நீங்கள் இப்படி போட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. வேறு என்ன சொல்ல, அடுப்பு எப்பவும் சுத்தமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதை பற்றி நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.